வணக்கம் மக்களே. சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரோட பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்துட்டாங்க. இந்த நிலையில இந்த ரெண்டு அணிகளும் அறுபத்தி ரெண்டாவது லீக் போட்டியில மோதினாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு இதுவே கடைசி லீக் போட்டியாகவும் இருந்துச்சு. அதனால இந்த போட்டியில வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற முனைப்போட தான் விளையாண்டாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு இருபது ஓவரோட முடிவுல எட்டு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஒரு கட்டத்துல சிஎஸ்கே அணி இருநூறு ரன்களுக்கு மேல எடுக்கும் அப்படின்ற நிலை இருந்துச்சு. ஆனா கடைசி நேரத்துல தோனி மற்றும் சிவம் தூபே அதிக ரன்கள் சேர்க்க முடியல. அதோட கடைசி நேரத்துல பந்து வீசிய ஆகாஷ் மத்வால் மற்றும் துஷார் தேஷ்பாண்டே ரன்களை ரொம்பவே குறைவா விட்டு கொடுத்தாங்க. சிஎஸ்கே அணி இருபது ஓவரோட முடிவுல எட்டு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பத்தி ஏழு ரன்களை மட்டுமே எடுத்திருந்தாங்க. அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நூத்தி எண்பத்தெட்டு ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி விளையாடினாங்க. அந்த அணியோட துவக்க வீரர் எஸ் எஸ் பி ஜெய்ஸ்வால் பத்தொன்பது பந்துல முப்பத்தி ஆறு ரன்கள் சேர்த்திருந்தாரு. வைபவ் SURYAVANSHI முப்பத்தி மூணு பந்துகள்ல அதிரடியா விளையாடி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தாரு. சஞ்சு சாம்சன் முப்பத்தி ஓரு பந்துல நாற்பத்தி ஒரு ரன்கள் சேர்த்தாரு. துருவ் ஜூரல் பன்னெண்டு பந்துகள்ல முப்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து அணியோட வெற்றியை உறுதி பண்ணாரு. பதினேழு புள்ளி ஒரு ஓவர்லயே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இலக்கை எட்டிட்டாங்க. இந்த போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை ராஜஸ்தான் வீழ்த்துவதற்கு வைபவ் SURYAVANSHI முக்கியமான காரணமா இருந்திருப்பாரு. வைபவ் SURYAVANSHI அதிரடியா ஆடி அரை சதம் அடிச்சிருந்த நிலையில அவருக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா பந்து வீச்சுல ரன்களை மிகவும் குறைவா விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்ஸை வீழ்த்திய ஆகாஷ் மத்துவாலுக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டுச்சு. அவரு நான்கு ஓவர்ல இருபத்தி ஒன்பது ரன்கள் விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாரு. தனக்கு man of the match award கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த SURYAVANSHIக்கு ரொம்ப ஏமாற்றமா போயிருக்கும் இந்த நிகழ்வு. அத அவரோட முகத்திலையும் பிரதிபலிச்சிருக்கும். அதை பார்த்த நம்ம தல தோனி SURYAVANSHIயோட பக்கத்துல போய் அவரை என்கரேஜ் பண்ற மாதிரி பேசிருப்பாரு. தோனியோட வார்த்தைகள் கொடுத்த தாக்கத்தால SURYAVANSHI normal ஆகியிருப்பாரு. அப்புறம் SURYAVANSHIய கட்டி தழுவி பாராட்டியிருப்பாரு தல தோனி. நெகிழ்ச்சியில தோனியோட காலில் விழுந்து பிளஸிங் வாங்கியிருப்பாரு SURYAVANSHI. Akash Madhwal கடந்த ஐபிஎல்ல மும்பை அணிக்காக விளையாண்டாரு. அந்த அணி அவரை ரிலீஸ் பண்ணவே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவரை வாங்கிட்டாங்க. இந்த முறை ஐபிஎல் அவர் சிறப்பாவே செயல்பட்டு இருக்காரு. இந்த போட்டியின் மூலமா அவர் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவருக்கு முன்னாள் நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ஷெயின் பாண்ட் சிறப்பு பயிற்சி கொடுத்திருக்காரு. அதன் பலனாவே தற்போது ஐபிஎல் தொடர்ல ஆகாஷ் மத்வால் சிறப்பா செயல்பட்டு வராரு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தன்னோட அனைத்து லீக் போட்டிகளையும் விளையாடி முடிச்சிட்டாங்க. அவர்கள் விளையாடிய பதினாலு போட்டியில நான்கு வெற்றிகளை மட்டுமே பெற்று எட்டு புள்ளிகளோட ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. சென்னை அணி அடுத்ததா குஜராத் அணியை அகமதாபாத்ல சந்திக்க போறாங்க. அந்த போட்டியில அவங்க வெற்றி பெற்றாலும் புள்ளி பட்டியல்ல அவங்களோட நிலை மாறுமா அப்படின்றது கேள்விக்குறிதான். நன்றி, வணக்கம்.